உலகெங்கும் வாழும் டிவைன் குரு நேரலுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணுன்ற பணியில் இருக்கும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு தான் அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நம்ம மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே எப்போவுமே ஒரு வேகமாக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நபர்களாக இந்த மேஷ ராசி என்ன்கள் இருக்காங்க ஒரு வருட பலன் சொல்லும்போது பார்த்திங்கன்னா முக்கியமான வருட கிரகங்களை வைத்து தான் அந்த வருட வருடப்பலனையும் சொல்லணும் அதுல முக்கியமானது இந்த சனி பகவானுடைய பயிற்சி குரு பகவானுடைய பயிற்சி அது மட்டும் இல்லாமல் ராகு கேது பயிற்சி இதெல்லாம் வருட கிரகங்கள்னு சொல்லுவோம் சனி பகவான் ஒரு ராசியில இரண்டரை ஆண்டுகள் ஆயிருப்பாரு குரு பகவான் ஒரு ஆண்டு இருப்பார் ராகு கேது ஒரு ஆண்டுகள் இருப்போம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மார்ச் மாதம் முதல் சனி பகவான் ஒரு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வராது அதே போல குரு பகவான் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல மே மாசம் பயணிக்கிறார் ராகு கேது உங்க ராசிக்கு ராகு பகவான் பத்தாம் இடத்துலையும் கேது பகவான் ஐந்தாம் இடத்துலையும் பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேஷ ராசி என்பது இருக்கு இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய நபர்கள் இப்ப பாத்தீங்கன்னா நிறைய ராசி என்பர்கள் பிஸ்னஸ் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க அந்த பிசினஸ் பண்றவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா எனக்கு கடனுடைய அளவு அதிகமா இருக்கு எனக்கு வந்து நான் எவ்வளோ முயற்சி பண்ற சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது பிஸ்னஸில் ஒரு தடை இருக்கு ஒரு தாமதம் இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போறது மிகப்பெரிய ஒரு ஆறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கு காரணம் என்ன மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை பாக்குறாரு ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தை பாக்குறாரு அப்போ இந்த காலகட்டத்தில் மேஷ ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது தொழிலில் ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இதில் ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னென்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துக்கு வராது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய ஏழரை சனி ஆரம்பமாகும் இதுல வந்து என்னன்னா இந்த ஒரு வருஷம் அந்த குருவுடைய பலன் நல்லா இருக்கிறதுனால மிகப்பெரிய பாதிப்புகள் ஒண்ணும் வராது இல்ல ஒரே விஷயம் நீங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது என்னன்னா புதிய முயற்சிகள் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் புதுசா நான் நான் புதுசா ஏதாவது பண்றேன்னு நினைச்சு மட்டும் செய்யாம இருந்துட்டீங்கன்னாலே இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அற்புதமான வருடமா கண்டிப்பா இருக்கப்போது மேலும் பாத்தீங்கன்னா தொழில் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய நபர்கள் நிறைய மேசராசி அன்பர்கள் வேலையிலிருந்து தொழில் மாற்றம் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அதை பண்ணலாம் தப்பு கிடையாது ஆனால் அதிகமா நான் லோன் வாங்கி பண்ண போறேன் எங்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லை நான் லோன்ல தான் போக போறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நீங்க வேலைக்கு போறது அடுத்த ஒரு வருஷம் நல்லது இல்லை சார் நான் வேலையில தான் இருக்கேன் வேலையிலயும் பிரச்சனை நிறைய இருக்கு ஏன்னா மேசராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல ராகுபகானதுனால பார்த்தீங்கன்னா வேலையில நிறைய தொல்லைகள் கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க அந்த வேலையில பாத்தீங்கன்னா நாலு பேர் செய்ய வேண்டிய வேலையை நானே செய்ய வேண்டியிருக்கு மேசுராசியர்கள் வேகமாக செய்யக்கூடிய நபர்கள் ஆபீஸ்ல திருப்தி அடைய மாட்டாங்க எனக்கு நிறைய பாலிடிக்ஸ் பண்றாங்க அதனால என்ன நிறைய பேருக்கு பிடிக்கலன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த வருஷம் கண்டிப்பா ஒரு வேலை மாற்றம் உண்டு விதமான டவுட்டுமே கிடையாது நீண்ட நாள் ஒரு கம்பெனில இருக்கீங்க சார் நான் ஒரு பத்து வருஷமா இருக்கேன் ஒரு இருபது வருஷமா இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா இந்த மே மாதத்துக்கு அப்புறம் ஒரு வேலை மாற்றம் உண்டு இல்லை சார் நான் வேலையெல்லாம் மாற முடியாது இங்கே தான் இருந்தாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதவிகள் கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இருக்கு ஏன்னா அந்த குருவுடைய பார்வை மூணாம் இடத்துல தைரிய வீரியஸ்தானம் மற்றும் முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக பாக்கிய ஸ்தானத்தை பார்ப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பதவிகள் வரும் ஒரு பட்டங்கள் வரும் வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்கிரிமெண்ட் வரதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக உண்டு அதே போல் திருமணம் ஆகாத நபர்கள் ரொம்ப முக்கியம் இந்த மேசராசியில் இருக்கவங்களுக்கு என்னென்னா அவர் கவலைப்பட மாட்டார் அவங்க அம்மா அப்பா கவலைப்படக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இந்த மேசராசி எங்களுக்கு எல்லாருமே இருக்குது ஏன்னா என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை என் பொண்ணு கல்யாணம் ஆகலை அவன் வேலை இருக்கான் பிஸ்னஸ் பண்ணுறான் அதை பற்றி யோசிக்க மாட்றான் நான் சொன்னால் கூட அப்புறம் பார்க்கலான்னு சொல்லக்கூடிய மேஷராசி என்பது ரொம்ப முக்கியம் எல்லா காலகட்டத்திலும் திருமணம் நடக்குமான நடக்காது அதற்கு மிக மிக முக்கிய காரணம் இந்த குருவுடைய பார்வை இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்த ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாரு ஆனால் கண்டிப்பாக இந்த ராசி என்பது இந்த வருஷம் திருமணத்திற்கான ஒரு நேரமாக இருக்குது அதற்கான முயற்சிகளை செய்யலாம் ஏன்னா ஏஜ் நிறைய சில பேருக்குலாம் போயிடுச்சு வேலை வேலைன்னு இருந்து என்ன பண்ணிட்டீங்க முப்பது வயசுக்கு மேலே ஆரஞ்சுப்பீங்க இப்போ ரெண்டு வருஷம் மூணு வருஷம்லாம் உங்களுக்கு வரன் கிடைக்காம போயிருக்கோம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வருஷம் மேரேஜ் ஆகிறதுக்கான அற்புதமான சூழ்நிலை இருக்குது அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணமாய் பிரிந்து வாழக்கூடிய நபர்கள் நிறைய மேசராசி என்பர்கள் என்னன்னா அந்த ராகுவுடைய பயணம் சில பேருடைய வாழ்க்கையை தொலைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு அவங்க சேர்ந்து வாழ்வதற்கான நேரமாகும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போது அதே போல குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் இந்த மேசராசி என்பர்கள் நிறைய மனசை கஷ்டப்படுத்திட்டு இருக்கு மனைவியும் கணவனும் சேர்ந்து அழாத நாள் கிடையாது நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்காத இடம் கிடையாது எல்லாம் பார்த்துட்டோம் எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் எடுத்துட்டோம் கடைசியில் குழந்த பிறக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் உங்கள் பாகியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் இந்த ஏற சனி ஆரம்பிக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமே நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை பிறத்துக்குன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு அதற்கான முயற்சிகளை இந்த மேஷராசி கண்டிப்பாக செய்யலாம் அதே போல் வெளிநாடு பயணம் செய்யக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரங்க கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிநாடு பயணம் உண்டு ஏன்னா உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல அதுவும் மீன ராசின்னு சொல்லக்கூடிய நீர் ராசியில சனி பகவான் பயிற்சி ஆகிறார் இந்த நீர் ராசில பயணிக்கும் போது கடல் தாண்டிய பயணம் இந்த ராசி என்பர்களுக்கு கண்டிப்பா உண்டு அதற்கான முயற்சிகளை மேசராசி என்பதை செய்யலாம் இதுல ஒரே ஒரு சின்ன விஷயம் கவனம் என்னன்னா பணம் கொடுத்து நான் போறேன் பணம் செலவு பண்ணி போறேன் அவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்து அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல அவர் கட்டா நபரான்னு பார்த்துட்டு பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது கண்டிப்பா வெளிநாடு போய் நிறைய சம்பாதிக்கலாம் வெளிநாட்டுல போய் அங்கேயே போய் செட்டில் ஆகிறதுக்கான சூழ்நிலையும் இந்த மேசராசி என்பது வருவதற்கான வாய்ப்பு உண்டு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலே இருக்காங்க வெளிநாட்டில் இருந்துமே சில கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க ஏன்னா ராசி ரொம்ப சொன்ன மாதிரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க அந்த ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு எல்லாருக்கும் பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் பிடிக்காது ஆஃபீஸில் உங்களுக்கு நிறைய பேர் உங்களுக்கு எதிரிகளாக மாதிரி உங்களை எப்படியாவது வேலையை விட்டு அனுப்பணும் நிறைய வேலையெல்லாம் செஞ்சு அங்கேயே கூட வேலைகள்லாம் போயிருக்கு சில பேருக்குலாம் அதனால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய இருக்குங்க ஏன்னா அங்கே ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க மனைவியெல்லாம் வேலை பார்த்துட்ருப்பாங்க அங்கே திருப்பியும் வர முடியாது குழந்தைங்களாம் அங்கேயே படிச்சுட்டு இருப்பாங்க வர முடியாத சூழ்நிலை இருக்கும் அங்கேயே வேலை இல்லாமல் எத்தனை நாள் இருக்கிறதுன்னு சொல்லி வருத்தப்படக்கூடியவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நல்லாவே இருக்குது கண்டிப்பா அங்கேயே ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அங்க இருக்கக்கூடிய உங்களுக்கு தொல்லைகள் இப்ப வேலையிலே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த வேலையை விட்டு போகக்கூடிய ஒரு நிலையெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கு கொஞ்சம் பொறுமையாக மார்ச் மாதம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அதுக்கப்புறம் வேலை மாற்றம் பண்ற சிறப்பு அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில யதார்த்தமான சூழ்நிலைகள் கண்டிப்பா வெளிநாட்டுலயும் வரும் அங்கேயும் நிம்மதியா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலை இந்த மேசராசி அவர்களுக்கு கண்டிப்பா உண்டு இந்த மாதிரி வந்து இந்த மேஷராசி அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல பல வகைகள்ல நிறைய நல்லது நடக்கும் போகுது முக்கியமா பாத்தீங்கன்னா இதுல ஒரே ஒரு சின்ன கவனம் என்னன்னா திருப்பி திருப்பி சொல்றோம் அந்த சனி ஆரம்பிக்கக்கூடிய நேரம் புதுசா எதையும் ட்ரை பண்ணாதீங்க புதுசா ட்ரை பண்ணும்போது அதுல அதிகமான கவனங்கள் தேவை வேற ஒண்ணுமே கிடையாது சனி எல்லாரையும் பாதிக்குதான் கேட்டால் கண்டிப்பா கிடையாது உங்கள் சுய ஜாதத்தையும் பார்த்துக்குங்க தப்பு ஒன்றும் இல்லை அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ஏழு சனி காலகட்டத்தில் நிறைய வாய்ப்புகள் வராமாரி இருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நீங்க சும்மா இருந்தால் கூட யாராவது நான் பணம் போற நீங்க பிஸ்னஸ் ஆரம்பிங்கன்னு சொல்லுவாங்க நீங்கள் வாங்க நான் என் ஆபீஸ்ல வேலை கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக கையாளக்கூடிய நிலைமை கண்டிப்பா இந்த மேசராசி என்பர்களுக்கு கவனம் தேவை மொத்தத்தில் மேசராசி என்பதற்கு மற்ற விஷயங்களை எல்லாமே சிறப்பான பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்கள் கண்டிப்பாக கொடுக்க நம்ம சொன்ன பலன்கள் அனைத்துமே பொதுவான கோச்சாரா பலன்கள் மட்டுமே உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தந்தால் போல திசா பத்தி தந்தால் போல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும் உங்கள் சுயஜாத பார்த்துட்டு சில முடிவுகள் எடுத்துக்கிறது நல்லது என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே அது நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு போய் அதுக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் வந்து ஜோதிடம் வாஸ்து நியூமராலஜி திருமண பொருத்தம் முகூர்த்த நிர்ணயம் அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்புல பிரசனம் ஜோடி பிரசனம் ஜாமுக்கல் பிரசனம் அஷ்டமல பிரசனம் போன்ற பல பிரச்சனை ஒப்புகள் நடத்திகிட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிற ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு வச்சிங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் போட்டு டீட்டெயிலான ஜாதகம் கொடுக்குறோம் வேணுன்றவங்க இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க உங்களிடம் இது விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பவந்து